رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? பேராசை கொண்ட காரூனை அல்லாஹ் எப்படி அழித்தான்? இதுக்கான ஆன்சர் புதைத்து. நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் முதலில் நாம் செய்ய வேண்டியது துவா கேட்பதுதான். துவாவை விட சிறந்த ஆயுதம் நம்மிடம் வேறு எதுவும் இல்லை. நாம் கேட்கும் துவாக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று விதங்களில் பதிலளிக்கின்றான். உடனடியாகவோ சிறிது தாமதமாகவோ நாம் கேட்டதை தருவான். நமக்கு வர இருந்த பெரிய ஆபத்துகளை நம் துவாக்கள் மூலம் நீக்கியிருப்பான். இந்த உலகத்தில் நமக்கு எதுவும் தராமல் மொத்தத்தையும் சேர்த்து மறுமையில் சிறப்பாக தருவான். இப்படி நாம் கேட்கும் துவாக்கள் ஒருபோதும் வீணாகாது. அதனால துவா கேட்பதை ஒருபோதும் விட வேண்டாம். அப்படி கேட்கும்போது குரானில் நபிமார்கள் ஓதிய துவாக்கள், நல்லடியார்கள் ஓதிய துவாக்கள் என சிறப்பு வாய்ந்த துவாக்களை ஓதி கேளுங்கள். நிச்சயம் எல்லா சோதனைகளும் லேசாகும். ஒரே அமர்வில் உங்கள் பெரிய கஷ்டத்தை தீர்க்கக்கூடிய மிக பெரிய தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒரு துவாவை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். கொழுந்து விட்டு எரியும் நெருப்பையும் குளிர வைக்கும் சக்தி இந்த துவாவிற்கு உண்டு. அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த துவா வேற எதுவும் இல்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துவா தான். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இதோட மீனிங் என்னன்னா, அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிரிகள் அவரை நெருப்பு குண்டத்தில் தூக்கி எறிந்த போது இந்த வார்த்தையை கூறினார்கள். தன் இறைவன் தன்னை காப்பாற்றுவான் என அவருக்கு தெரியும், ஆனால் நெருப்பின் தன்மையை மாற்றி காப்பாற்றுவான் என தெரியாது. இறைவன் மீது அவர்கள் வைத்திருந்த நம்பிக்கையை காட்டுகிறது இந்த துவா. எப்படியும் என் இறைவன் என்னை காப்பாற்றுவான், கைவிட மாட்டான் என இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக மிக நம்பினார்கள். இறைவன் இட்ட கட்டளைக்கு ஒருபோதும் அவர் மறுத்ததில்லை. அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடந்தன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரையும் தன் நண்பனாக ஏற்றுக்கொண்டதில்லை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கலீலுல்லாஹ் என பெயர் சூட்டி தன் நண்பனாக ஏற்றுக்கொண்டான். தன்னை நம்பி வந்தவர்களை அவன் ஒருபோதும் கைவிட மாட்டான். நபிமார்கள் வாழ்க்கையில் மட்டும் அதிசயம் நடக்காது. இறைவனை யார் மனதார நம்பினாலும் அவர்களின் வாழ்க்கையிலும் அதிசயத்தை அவன் ஏற்படுத்துவான். அவன் நினைத்தால் கோபுரத்தில் உள்ளவர்களை கீழே கொண்டு வர முடியும். அதே போல் ரோட்டோரத்தில் இருப்பவர்களை உச்சத்திற்கு கொண்டு செல்ல முடியும். எப்படிப்பட்ட கடுமையான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை விடாதீங்க.
அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து இந்த சின்ன துவாவை உங்கள் விருப்பம் போல் ஓதுங்க. முழு நம்பிக்கையுடன் ஒரே அமர்வில் ஒரு 500 முறை ஓதி உங்கள் பிரச்சனைகளை அல்லாஹ்விடம் சொல்லி பாருங்க. நீங்கள் நினைத்து பார்க்காத அளவு உங்கள் வாழ்க்கை மாறும், அதுவும் உடனடியாக. உங்களுக்கு எந்த நேரம் ஃப்ரீயோ அந்த நேரத்தில் ஓதுங்க. ஏதோ ஒரு வேளை தொழுகை முடித்து ஒரே அமர்வில் ஓதினால் சிறப்பு. தஹஜ்ஜுத் தொழுது அந்த நேரத்தில் ஓதினால் இன்னும் சிறப்பு. இந்த துவாவை ஓத வேண்டும் என நியத் வைத்து விட்டாலே உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்தது. சந்தோஷமாக வாழ போறீங்க என நினச்சிக்கோங்க. நியத் வச்சு ஓத ஆரம்பிங்க, உங்கள் எல்லா கஷ்டமும் தீரும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவில் எத்தனை நட்சத்திரங்கள் கண்டார்கள்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.